இன்னைக்கு நாங்க உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி, ப்ராஃபிட் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. கோழி போட்டு எனக்கு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நல்ல ஃபார்ம் தேடிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு அழகான ஃபார்மை தான் நாங்கள் உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். கோழி வளர்க்குறது நல்லா பிடிக்கும் எனக்கு, வந்துட்டு கோழி ஃபார்ம் போடணும் அப்படிங்கிறவங்களும் ஒருத்தங்களுக்கு நல்ல அழகான ஒரு கோழி ஃபார்ம் தாங்க. அதுவும் 3 ஷெட்டு 12,000 கோழி வளர்க்குற மாதிரி ஒரு அழகான ஃபார்ம் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சுத்தி பாருங்க, இது அமைஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண்ணையை சுத்தியுமே சுத்தி சர்வலைன்ஸ் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் அழகா பண்ணியிருக்கிறாங்க. பண்ணைக்கு வெளியே மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஷெட்டுக்கு உள்ளேயுமே உங்களுக்கு செக்யூரிட்டிஸ் கேமரா வந்துட்டு தனிப்பட்ட முறையில வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள ஒர்க் பண்ணக்கூடியவங்க என்ன மாதிரி ஒர்க் பண்றாங்க, ஏது என்னது எல்லா விஷயங்களுமே நீங்க வந்துட்டு இங்க இருந்து பண்ணையில இருந்து தான் கண்காணிக்கணும் தேவையில்லை. நீங்க உங்க வீட்டுல இருந்துகிட்டுமே கண்காணிக்கிற மாதிரி அழகாட்டு எல்லா விதமான செக்யூரிட்டி சிஸ்டம் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, 2 ஏக்கர் சுத்தியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உள்ள பார்த்தாலே தெரியும் கோழி எல்லாம் எப்படி வளர்ந்துட்டு இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஃபீடர் ட்ரிங்கர் எல்லாமே வந்துட்டு புதுசா தாங்க போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வளர்ப்பு, ஒரு வந்துட்டு ஒரு கோழி வளர்க்குறது பாத்தீங்கன்னா ஒரு 2 தட்பவெப்ப நிலை வந்துட்டு தேவைப்படும். ரொம்பவும் சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படிப்பட்ட அழகான தட்பவெப்ப நிலையில இருக்க மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பு அமைஞ்ச ஒரு பண்ணை தாங்க இந்த பண்ணை. பார்த்தாலே தெரியுது, நல்ல பண்ணைக்குள்ள வரக்கூடிய பாதை பாத்தீங்கன்னா பண்ணை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பண்ணைக்கு வந்துட்டு நம்ம கோழி வளர்க்கக்கூடிய டைம்ல ஃபீடு வந்து இறக்குறதுக்கு வேண்டி வருவாங்க. அப்போ கண்டிப்பாட்டு நமக்கு லாரிகள் வந்துட்டு உள்ள வரக்கூடிய அளவுக்கு பாதை இருக்கணும். இதெல்லாம் ஒரு டாரஸ் லாரி வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு அழகான பாதை இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு கேட் வசதியுமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தங்கணும்னா இருந்தா கூட நமக்கு ஒரு ரூம் ஒரு 1 BHK கொடுத்துருக்காங்க, வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சர்வெண்ட்டுக்கு இங்க உள்ள ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு தனி ரூமும் கிச்சன் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அழகான ஒரு கார் பார்க்கிங் ஏரியாவுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுலயும் ஒரு ரூம் வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம். இந்த 3 பண்ணை அமைஞ்சது பாத்தீங்கன்னா, 3 ஷெட்யூல்ல பண்ண அமைஞ்சது பாத்தீங்கன்னா 1 ஏக்கர்ல அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஃபுல் சர்வலைன்ஸ் வந்து ஃபுல் சர்வலைன்ஸ் ஃபெசிலிட்டிஸோடு தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்குமே இந்த இதுக்கு பாதையில ஒரு சர்வலைன்ஸ் கேமரா, அந்த பாதைக்கு ஒரு சர்வலைன்ஸ் கேமரா. அது மட்டும் இல்லாம நமக்கு உள்ள என்ட்ரன்ஸ் யாரு வராங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடியது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம ரூமுக்கு பக்கத்துல லேபர் ரூம் பக்கத்துல இருக்கு. இப்படி சுத்தியும் உங்களுக்கு சர்வலைன்ஸ் வந்து செக்யூரிட்டி சிஸ்டமாட்டே கொடுத்துருக்காங்க. வந்துட்டு ஒரு சின்ன ரூம் மாதிரி தனியா இருக்கு. உங்களுக்கு தேவை இல்லை எனக்கு ஆடு வளர்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க ஒரு ஆடை வந்து இங்க போட்டு வளர்த்துக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு ரூம் வந்துட்டு உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு ஆடு இல்லை பசு வளர்க்கணும்னா கூட நீங்க இந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பசு போட்டு வளர்த்துக்கலாம். அதுக்கு மேய்ச்சலுக்கு நீங்க வெளியே போகவே தேவையில்லை. சுத்தி பாருங்க, பசுகளுக்கு ஏற்ற மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளவுமே உணவே தேவையில்லை. அதுகளுக்கு உணவு இயற்கை உணவே அதிகமா இருக்கு.
மொத்தம் நம்மகிட்ட 2 ஏக்கர் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கர்ல 3 ஷெட்டு போட்டு 12,000 கோழி வந்து வளர்க்குற மாதிரி ஷெட்டு போட்டு பண்ணை கொடுத்துருக்காங்க அமைச்சு. இனி ஒரு ஏக்கர் வந்து நம்மகிட்ட வந்து காலி லேண்டாவே இருக்குது. சப்போஸ் எனக்கு வந்து ஒரு ஊடு பயிர் செய்யணும், இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு பழத்தோட்டம் மாதிரி வைக்கணுன்றதுன்னா உங்களுக்கு பக்கத்துல நமக்கு வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஃபார்ம் இருக்கு பாருங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மாமரம் சப்போட்டா எல்லாமே வந்து நல்ல விளைஞ்சு நிற்கக்கூடிய மண்ணோட வளமும் பார்த்தீங்கன்னா நல்ல மண், நல்ல வளமான மண். உங்களுக்கு தேவை அப்படின்னு இருந்தா கூட நீங்க கூட இங்க ஒரு மாந்தோப்பு கூட அமைச்சுக்கலாம். ஏன்னா 1 ஏக்கர் இடம். இந்த மாந்தோப்புக்கு தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்க போர் போட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். அதுல ஒரு போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுல இருந்து எடுத்து தண்ணி நமக்கு பாய்ச்சறதுக்கு மாதிரி அழகான ஒரு செட்டப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு இந்த கோழிகளுக்கு தண்ணி இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த தண்ணிக்கு வேண்டி நமக்கு இந்த சைடு ஒரு போர் வந்து அழகா போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா அந்த பண்ணைக்கு 2 போர் இருக்குங்க. சரிங்களா? நல்ல ஃபெசிலிட்டிஸ், நல்ல அழகான தட்பவெப்ப நிலையோடி அழகா கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பண்ணை அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பண்ணை நிற்கக்கூடிய பண்ணையிலேருந்து நமக்கு வந்து வள்ளியூர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 10 கிலோமீட்டர்ஸ்ல இருக்குங்க. ராதாபுரம் வெறும் 5 கிலோமீட்டர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாக ஆக்சஸ் ஆகும் மாதிரி நம்ம இடத்துல இருந்து பக்கத்துலேயே தாங்க பஸ் ஸ்டாப்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால எந்த விதமான உங்களுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. நைட் எந்த டைமே நீங்கள் போயிட்டு வரலாம். அழகான இடம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் ஊர் தான் இருக்கு. அது ஒரு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பண்ணை தாங்க உங்களுக்கு வேண்டி அழகாக கொண்டு வந்திருக்கோம். இது நல்ல ஒரு ப்ரைஸ்ல வந்துட்டு ஓனர் கேட்குறாங்க. நேரடி ஓனர் தான். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அழகா பேசி முடிச்சு தரோம் உங்களுக்கு.